தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆடி அமாவாசையில் என்ன பண்ணணுங்க? இப்போ இருபத்தி நாலாம் தேதிங்க, இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசாலக்கிழமை வர அப்படிங்க அமாவாசை. இந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலயபட்ச அமாவாசை, இந்த மாதிரி அமாவாசைகள்லாம் நம்ம வீட்டில் இறந்த முன்னோர்கள், அதாவது அப்பா அம்மா தாத்தா பாட்டி பாட்டம் பா போட்டேன் பூட்டி ஒட்டன் ஒட்டி சேரன் சேயால் பரன் பராய், இந்த மாதிரி ஏழு தலைக்கட்டுக்கும் நீங்கள் இந்த அமாவாசையில் முன்னோர்களை வழிபாடு செஞ்சீங்கன்னா அவங்களுக்கு போய் சேருங்களாம்மா. முன்னோருக்கு நாம் கொடுக்கும் திதி தர்ப்பணம் பலன்கள் சூரிய பகவான், அதனால் சூரியனுக்கு பிதிர்காரகன் என்றும் பெயர் உண்டுங்க. அமாவாசை அன்று தீர்த்த கரைகளில் நீராடும் போது கைகளால் நீரை அள்ளி கீழே விடுவதும் நன்மை அளிக்குங்க. இதற்கு அர்க்கியம் என்று பெயருங்க. புனித நதிகள் நீராடும் போது முழங்கால் அளவுக்கு நீரில் நின்றபடி சூரியனை நோக்கி துவாக்ரா நம சாம்பியாம் பாவகியான இந்திர மர்கியும் பத்தினி சாயா சமேத சூரிய நாராயண பரபிரம்மனே நமக அப்படின்னு சொல்லி போட்டு வணங்கணுங்க. செய்ய ஆயுள் அதிகரிக்கும், உடல் நலம் ஆத்ம பலம் ஏற்படும், தந்தை மகனுடைய உறவு பலப்படுங்க. அமாவாசை நாட்கள் இது செஞ்சுக்கோங்க. பசுவுக்கு அவித்திக்கிற கொடுங்க, மண்டை வெல்லம் கொடுங்க, வாழைப்பழம் கொடுங்க. ஸோ இது செய்ய உங்கள் வாழ்க்கையில் பாவங்களாகப்பட்டது விலக்கி கொடுக்குங்க. புரியுங்களா? ஸோ வசதி இல்லாதவங்க ஒரு தட்டில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிங்க, ஒரு ஸ்பூன் எள்ளு போட்டுங்க. அந்த எள்ளு தண்ணியை வாசப்படிக்கு வெளியே நின்று நீங்களும் ஊட்டம்மாவும் மூணு முறை உங்கள் வீட்டில் இருந்த முன்னோர்களை நினச்சி விட்டு போடுங்க. அதுவே அவங்களுக்கு வந்து நீங்கள் திதி கொடுத்ததுக்கு சமர்ப்பணங்க. இந்த மாதிரி காரியங்களை செஞ்சு பயன்பெறுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.